எனக்கு பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் ஏறெடுத்தது போல இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்தை நீங்களும் ஏறெடுங்கள். கர்த்தாவே, என்னுடைய விஷயத்துல, இந்த போராட்டத்துல, இந்த நெருக்கத்துல, இந்த ஒடுக்குதலில், இந்த அவமானத்துல ஆண்டவரே நீர் எழுந்தருளும். ஆண்டவரே, உம்முடைய கையை உயர்த்தும். ஹல்லேலூயா. அவர் தமது கரத்தை அவர் உயர்த்த அவர் வல்லமை உள்ளவர். எதற்காக அவர் உயர்த்துகிறார்? உன்னை விடுவிக்கும்படி, உனக்கு நியாயம் செய்யும்படி, உன்னை தூக்கி எடுக்கும்படி, உனக்காக வழக்காடும்படி தம்முடைய கரத்தை அவர் உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. அவர் நீதி உள்ள நியாயாதிபதியா இருக்கிறதுனாலே, அவர் நீதி உள்ள ராஜாவாய் அரசாளுகிறதினாலே, இன்றைக்கு உன்னுடைய விஷயத்துல அவர் குறுக்கிடும் பொழுது ஒரு அதிசயத்தை அவர் செய்ய அவர் வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா.